அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மாலை பொழுது ஒரு பொன்மாலை பொழுதாக அமைந்தது. தமிழ் சிமிழ் அறக்கட்டளை, மணிவாசகர் பதிப்பகம், கவியரசு கண்ணதாசன் தமிழ்ச்சங்கம் பம்மல் இணைந்து வழங்கும் கண்ணதாசனை பாடுவோம் சிறப்பு இசை நிகழ்ச்சி சென்னை நாரதகான சபாவில் மிகச்சிறப்பாக நடைபெற்றது. இசையமைப்பாளர் கலைமாமணி திரு தாயன்பன் அவர்களின் பல்லவி இசைக்குழுவினர் கண்ணதாசனுக்கு காணிக்கையாக கவிஞர் கண்ணதாசனின் பாடல்களை மட்டும் பாடினர். இந்த மாலை பொழுது மனதை விட்டு நீங்காத கவிஞர்களின் பாடல்களோடு மிகச் சிறப்பாக அமைந்தது. நம் உள்ளங்களில் உணர்வுகளில் இரண்டர கலந்திருக்கும் கவிஞரின் வரிகளும் இசையமைப்பாளர்களின் இன்னிசையும் பாடும் குயில்களின் இனிமையும் இந்த அரங்கத்தில் ஒன்றிணைந்து நெஞ்சத்தில் அமுத மழை பொழிந்தது. மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டு ஒரு பொன்மாலை பொழுதை கொண்டாடிய மன நிறைவு ஏற்பட்டது. முதலில் கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கு மலரஞ்சலி செய்யப்பட்டது. அதன் பின்னர் இசை நிகழ்ச்சி தொடர்ந்தது. கவிஞர் காவிரி மைந்தன் அவர்கள் தொகுத்து வழங்க மிகச்சிறப்பாக நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியின் தொடக்க விழாவை காண்போம்.
திருமதி ரேவதி சண்முகம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அதே போல ஜெயந்தி கண்ணப்பன் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம்.
அன்னைக்கு மியூசிக் அப்போ அந்த பாட்டெல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கும் அந்த பாட்டெல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஹலோ, மரியாதைக்குரிய புகழ்பெற்ற திரைப்பட ஒளிப்பதிவாளர், எங்களுடைய வெல் விஷர், எங்கள் குடும்ப நண்பர் PC Sriram அவர்களை மேடை அழைக்கிறோம்.
இன்னைக்கு வந்து வந்து இவங்க
அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, கவியரசு கண்ணதாசன் காலத்தின் கொடை. நம் கண்முன்னே வாழ்ந்து அன்பன் கண்ணதாசன் என்று மட்டும் கையெழுத்திட்டு நம் உள்ளங்களிலெல்லாம் கோலோச்சுகின்ற மாபெரும் கவிஞர் கண்ணதாசன் என்பதற்கு அடையாளமோ முன் உரையோ தேவையில்லை. என்றாலும் அவர் புகழ் பாடுவதையே பெரும் பணியாய் செய்து வரும் கவியரசு கண்ணதாசன் தமிழ்ச்சங்கத்தின் நிறுவனராக காவிரி மைந்தன் ஒரே ஒரு முறை இந்த நிகழ்ச்சிக்கு நாம் முதல்ல நன்றி சொல்ல வேண்டியது யாருக்குன்னு சொன்னால் கவிஞர் வாலி அவர்களுக்கு. வாலிக்கும் கண்ணதாசன் ப்ரோக்ராமுக்கும் என்ன சார் சம்பந்தம்? அக்டோபர் 28 திரு தாயன்பன் அவர்களை முதல் முறையாக சந்திக்கிறேன். என் பேர் காவிரி மைந்தன், கண்ணதாசன் தமிழ்ச்சங்கம்னு சொன்னேன். நீங்கள் நானும் சேர்ந்து ஒரு ப்ரோக்ராம் கண்ணதாசனுக்கு கிராண்டாக பண்ணணும் சார் சொன்னார். அந்த வார்த்தை இன்று கனவு நனவாகிறது. அவருக்கு தான் முதல் நன்றியை இந்த அவையிலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அவர் இவ்வளவு தூரம் செய்வதற்கு முழுமையாக ஒத்துழைத்த திருமதி விஜயா தாயன்பன் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அவங்க ரெண்டு பேரும் இந்த ஈடுபாடு காமிக்கலைன்னா இன்று நாரதகான சபாவில் இந்த நிகழ்ச்சி சத்தியமாக பாசிபிள் கிடையாது. இதுவரை இசை நிகழ்ச்சி என்பது இல்லாதிருந்த இந்த மேடையிலே முதல் முறையாக கண்ணதாசனுக்கு ஒரு வரலாறு எழுதப்படுகிறது. அதற்காகவும் நாம் அனைவரும் சேர்ந்து இவர்களுக்காக நன்றி சொல்வோம். இந்த முதல் பாடல், இந்த நிகழ்ச்சியில வந்து யாரும் அதிகமாக பேசக்கூடாதுன்றது நாங்கள் எங்களுக்குள்ளேயே ஒரு தீர்மானம் வச்சிருக்கோம். அதனால நான் இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து பேசிட்டு இருந்தாக்கா சரியா வராது. முதல் பாடல் என்ன பாடல்? அநேகமாக யோசிச்சு பார்த்தா உங்களுக்கு அடங்காத ஒரு பாடல். ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி, கர்ணன் திரைப்பட பாடல்.
இதை பற்றி ஒற்றை வரியில் ஒரு வார்த்தை சொல்கிறேன். எனக்கு அந்த பாட்டை பற்றியெல்லாம் பக்கம் பக்கமாக எழுதி வச்சிருக்கேன், புத்தகம் போட்டிருக்கேன், அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தூரத்தை ஒளியை வைத்து அதன் சாரத்தை எமக்கு தந்தாய் என்று ஒரு வரி எழுதியிருக்கார். ஒரு சயின்டிஸ்ட் தான் திங்க் பண்ண முடியும் இப்படிலாம். தூரத்தை ஒளியை வைத்து அதன் சாரத்தை 3,85,000 மைலுக்கு அப்பால உள்ள சூரியன் சொல்றாங்க. சயின்ஸ் கரெக்டாக ஃபிகர் எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த கணக்குப்படி ஒரு 5 கிலோமீட்டர் இந்த பக்கமோ இல்லை 5 கிலோமீட்டர் அந்த பக்கமோ இருந்துச்சாக்க நமக்கு சூரியனுடைய பர்பஸே சால்வ் ஆயிருக்காது. அதனால தூரத்தை ஒளியை வைத்து அதன் சாரத்தை எமக்கு தந்தாய் என்று கண்ணதாசன் ஒரு திரைப்பாடலில் எழுதியிருக்கிற அந்த விஞ்ஞான நுட்பத்தையும் பாராட்டி கவிஞருக்கு நாம் தலைவணங்கி இந்த முதல் பாடலோடு நிகழ்ச்சியை பிரம்மாண்டமாக தொடங்குவோம். அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியும் வரவேற்பும். ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயை போற்றி என்று சூரியனை வணங்கி இந்த நிகழ்ச்சிகளை தொடங்குகிறோம்.